வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இலங்கையில் கொரோனா தொற்றால் இரண்டு பேர் பலி. புதிதாக பரவும் நோய்கள் குறித்து அவசர எச்சரிக்கை. அநுரவுக்கு சிக்கலை ஏற்படுத்திய கைதி நீதிமன்றுக்கு வந்து கொடுத்த அதிர்ச்சி. கைது செய்ய முடியாமல் திக்குமுக்காடிய அதிகாரிகள். மூன்று கைதிகளை விடுவித்தேன். நீதிமன்றில் துஷார உப்புல்தெனிய தெரியப்படுத்திய முக்கிய தகவல். இலங்கையில் இஸ்ரேலிய மதஸ்தலங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு, காரணம் வெளியானது. முல்லைத்தீவிலும் முளைத்த பௌத்த விகாரை வடிவிலான உருவம், வெடித்த புதிய சர்ச்சை. ஐபோன்களை அள்ளிச் சென்ற கும்பல், அமெரிக்காவில் தொடரும் பதற்றம். தங்கம் வெள்ளி மரகதத்துடன் கண்டுபிடிக்கப்பட்ட கப்பல், உரிமைக்காக போட்டியிடும் உலக நாடுகள்.
உள்நாட்டு செய்திகள்.
நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சுவாச நோயாளிகளில் ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர்,
නමුත් දැනට ඇති වෙලා තියෙන මේ නිව් අලුත් ප්‍රභේදය නිසා ඇති වෙන එක ඉතාමත්ම සුළු ආසාදන තත්ත්වයක්. ලංකාව ගත්තා ලංක ශ්වසන ආසාදන විශේෂයෙන්ම ලංකාවේ දැනට වෛරස් විද්‍යා ආයතනයෙන් පවසන ආකාරයට නවය සිසි ශ්වසන රෝගීන්ගෙන් සියයට නවයක් දහතුනක් අතර සංඛ්‍යාවකට අලුත් ප්‍රභේදය නිසා කොවිඩ් ආසාදන හැදිලා තියෙනවා. රෝග ලක්ෂණ මම කලින් සඳහන් කරා රෝග ලක්ෂණ මෙම රෝග මෙම රෝග ලක්ෂණ මෙම කොවිඩ් ආසාදන ඉතාමත්ම අඩු අඩු බැරෑරුම් තත්ත්වයක පවතින හානිකර තත්ත්වයන් ඉතාම අවමයි. නමුත් අවුරුදු හැට පහට වැඩි ලංකාවේ මරණ දෙකක් වාර්තා වෙලා තියෙනවා. නමුත් එක් රෝගියෙක්ට සංකුලතාවයන් නිසා ඇතිවෙච්ච දෙන්නම සංකුලතාවයන් වෙච්ච වෙනත් ප්‍රශ්න තියෙන රෝගීන්.
இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிர நிலையில் உள்ளது. தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் மிக குறைவாகும். எனினும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு இது தீவிரமாக இருக்கலாம். அவ்வாறானவர்களே இதை பற்றி கவலைப்பட வேண்டும். இலங்கையில் இரண்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இருவரும் உடல் நிலையில் சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களாவர். அதனை தவிர தற்போது எங்களுக்கு ஒரு தீவிரமான சூழ்நிலை இல்லாததால் தேவையற்ற அச்சமடைய தேவையில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதே நேரம் டெங்கு மற்றும் சிக்குன்குன்யாவுடன் தொடர்புடைய வலி நிவாரணத்திற்கு பாராசிட்டமால் மாத்திரம் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தலை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு இதுவரை இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐந்து டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகர் சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர கொழும்பில் நடந்த ஊடக சந்திப்பில் வைத்து கூறியுள்ளார். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையால் சுவாச நோய்கள் பரவும் வீதம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுவாச நோய்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் விஞ்ஞானம் தொடர்பான விசேட வைத்தியர் அதுல லியனபத்திரன பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகள் காணப்படுமாயின் முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது பொருத்தமானதென அவர் கூறியுள்ளார். சுவாச நோய்கள் ஏற்பட்டுள்ள எந்த ஒரு தரப்பினரும் மூச்சு விடுவதில் சிரமம் காணப்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் நாடு முழுவதும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலிருந்தே அதிக நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் துஷாயினி த பெரெய்ரா தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
මේ රෝගය බෝ වෙන්නේ බැක්ටීරියාවකගෙන්, විශේෂයෙන්ම ක්ෂීරපායි සතුන්ගේ මුත්‍රා මගින් බෝ වෙන රෝගයක්. මේ ක්ෂීරපායි සතුන් අතරිනුත් මීයන් විශේෂයි. මොකද මේ මී මීයන්ගේ තමයි මේ බැක්ටීරියාව ඇත්තම කියනවා නම් මූත්‍ර පද්ධතියේ බැක්ටීරියාව ජීවත් වෙනවා. ඒ මීයන් වතුර බොන ඒ අවස්ථාවලදී මේ මුත්‍ර එම ජලයට මුසු වෙනවා. එහෙමත් නැත්නම් පසට මුසු වෙනවා. ඒ පසෙන් හෝ ජලයට අපි නිරාවරණය වුණොත්, ඒ පසට හෝ ජලයට නිරාවරණය වුණොත් බොහෝ දුරට මේ සමහර අවස්ථාවලදී මනුෂ්‍යයාට මේ රෝගය වැළඳෙන්න පුළුවන්. ඉතින් අපි දිස්ත්‍රික්ක වශයෙන් ගත්තොත් රත්නපුර, කුරුණෑගල, කෑගල්ල, ගම්පහ, කළුතර යන දිස්ත්‍රික්කවල මේ රෝගීන් වැඩි වශයෙන් දක්නට ලැබෙනවා. ඒ එක්කම අවදානම් කණ්ඩායම් අපි කතා කරොත් වී ගොවීන්, ඒ එක්කම අපි ගත්තොත් සමහර දිස්ත්‍රික්කවල පතල්වල නියැලෙන කණ්ඩායම්, ගම් වතුරට අපි නිරාවරණය වුණොත් සහ අපේ දීවර, ඒ කියන්නේ ඒ කියන්නේ මුහුදු නෙමේ, අර පොඩි කඩිතිවල එහෙම දීවර රැකියාවේ නිරත වෙන අය, ඒ එක්කම කොහිල කොටු කීර කොටු වල ඒ වගා කටයුතු වල නියැලෙන්නම්.
இந்த நோய் ஒரு பாக்டீரியாவால், குறிப்பாக பாலூட்டிகளின் சிறுநீர் வழியாக பரவுகிறது. உண்மையில் இந்த பாக்டீரியா எலிகளின் சிறுநீர் அமைப்பில் வாழ்கிறது. எலிகள் தண்ணீர் குடிக்கும் போது அவற்றின் சிறுநீர் தண்ணீரிலோ அல்லது மண்ணிலோ கலக்கிறது. நாம் அந்த மண் அல்லது தண்ணீரை பயன்படுத்தும் போது மக்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மாவட்ட ரீதியாக இந்த நோயாளிகள் பெரும்பாலும் ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் காணப்படுகிறார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை பற்றி நாம் பேசினால் நெல் விவசாயிகள், சில மாவட்டங்களில் சுரங்கத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கீரை தோட்டங்களில் பணியாற்றுபவர்களை நாம் சுட்டிக்காட்டலாம் என்றார். இதேவேளை தற்போது சிறுவர்கள் மத்தியில் பரவி வரும் காய்ச்சல் தொடர்பான நோய்கள் குறித்து கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் கோசல கருணாரத்ன விளக்கம் அளித்திருந்தார்.
වැඩිහිටි අයට විතරක් නෙවෙයි, වැඩි ප්‍රමාණයක් වැඩිහිටියන්ට හැදෙන බව ඇත්ත. නමුත් පොඩි අයටත් හැදෙනවා. මං දැක්ක දර්ශන කිහිපයක් පෙන්නනවා සෙල්ලම් කරාම කුඹුරු වල, මඩ කඩිති වල ඒ වගේ අවස්ථාවලදී හැදෙන අවස්ථා තියෙනවා. ඊළඟට රෝග ලක්ෂණ ගැන කතා කරොත් අපි දන්නවා මේකෙදි ප්‍රධාන වශයෙන් උණ, ඉතා අධික උණ ඒම තමයි ප්‍රධාන රෝග ලක්ෂණය. නමුත් කෙනෙක් අහන්න පුළුවන් ඉතා අධික උණ කියන එක මේ දවස්වල තියෙන අනිත් රෝග වලට පොදු දෙයක් නේද කියලා. ඔව්, පොදුයි. නමුත් මේකෙදි අපි සායනික ඉතිහාසය ඉතා වැදගත්. තද උණ, ඊළඟ ඒ වගේම තද ඉස රදය. ඒකත් එක රෝග ලක්ෂණයක්. ඒ වගේම හන්දි කැක්කුම්, ඊළඟට මස්පිඩු රිදෙන එක, ඊළඟට බඩේලි යන එක තියෙන්න පුළුවන්, වමන යන එක තියෙන්න පුළුවන්. ඒ වගේම අමතරවම එනවා ඇස් රතු වීම. හැබැයි මේක මූලික අවස්ථාවේදී අපි හැමදාම දකින අර වෛරස් උණ වගේම තමයි තියෙන්නේ. නමුත් පසු කාලීනව සතියක් විතර ගියාන් පස්සේ ඇස් කහ පාට වීම සහ මුත්‍රා තද කහට තද පාටට යන හැකියාවක් තියෙනවා.
இந்த நாட்களில் குழந்தைகளிடையே கடுமையான காய்ச்சல் பரவி வருகிறது. இது புதிய விடயம் இல்லை. ஏனெனில் பருவமழையுடன் காய்ச்சல் உள்ளிட்ட பல நோய்கள் பரவுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதை நாங்கள் ஷவர் ஃபீவர் என்று சொல்கிறோம். இந்த முக்கிய பிரிவில் நமக்கு மிக முக்கியமானவை டெங்கு, எலிக்காய்ச்சல், இன்ஃபுளுவென்சா மற்றும் சிக்கன்குன்யா, அத்துடன் காய்ச்சலுடன் வரும் வயிற்றுப்போக்கு. நான் சொல்ல விரும்பும் மிக பெரிய செய்தி என்னவென்றால், உங்கள் குழந்தைக்கு அதிக காய்ச்சல், வாந்தி, வயிற்று வலி அல்லது சிறுநீர் கழிப்பதில் சிரமம் இருந்தால் காத்திருக்க வேண்டாம், வைத்தியசாலைக்கு செல்லுங்கள் என்றார்.
வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த கைதியான அத்துல திலகரத்னவை கைது செய்ய போலீசார் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த கைதி பிரிதொரு வழக்குக்காக மீண்டும் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பினை பெற்றதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு துறையினரால் தேடப்பட்டு வரும் நிலையிலேயே குறித்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக நிலுவையில் உள்ள மற்றொரு வழக்கு தொடர்பாக நேற்று அவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. வழக்கு விசாரணையின் போது அவரது சட்டத்தரணியுடன் அத்துல திலகரத்ன இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தாம் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியுள்ளதை கையை உயர்த்தி அத்துல திலகரத்னவும் உறுதிப்படுத்தியதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது அத்துல திலகரத்னவை கைது செய்ய அவரை தேடி வந்ததாக கூறப்படும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழுவினரும் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணை முடிந்ததும் அத்துல திலகரத்ன நீதிமன்ற வளாகத்திற்குள் தனது நண்பர்களுடன் சிரித்து கதைத்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளை கடந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார் என்றும் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் குறித்த நபரை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் கைதி ஒருவரை சட்டவிரோதமாக விடுவித்த சம்பவம் தொடர்பாக பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ள சிறைச்சாலைகள் ஆணையர் நாயகம் துஷார உபுல்தெனிய நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதற்கமைய அவரை ஜூன் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இதேவேளை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் வெசாக் பௌர்ணமி தினத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதி அல்ல மூன்று கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிய வந்தது. இதே நேரம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய சிறைச்சாலை மருத்துவமனையில் சொகுசாக காலம் கழிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஒன்பதாம் திகதி கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற உத்தரவின் பேரில் துஷார உப்புல்தெனிய விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அதனையடுத்து அவர் கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலை நிர்வாகத்தின் கீழ் உள்ள கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். எனினும் அன்றைய தினம் இரவே அவர் ரகசியமான முறையில் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அங்கு அவருக்கு சொகுசு வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போதைக்கு துஷார உப்புல்தெனிய பகல் நேரங்களில் மகசின் சிறைச்சாலை அத்தியட்சகராக இருக்கும் தனது சகோதரனின் அலுவலக அறைக்குள் தங்கியிருப்பதுடன் இரவு நேரங்களில் மாத்திரம் தூங்குவதற்காக சிறைச்சாலை மருத்துவமனைக்கு திரும்பி வருவதாக கூறப்படுகின்றது. ஏனைய விளக்கமறியல் கைதிகளுக்கு இல்லாத பல்வேறு சலுகைகள் சிறைச்சாலை அதிகாரிகள் மூலம் துஷார உப்புல்தெனியவுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் நம்பகமான தகவல்கள் மூலம் தெரிய வந்துள்ளது.
இலங்கை முழுவதும் உள்ள சபாத் வீடுகளுக்கு, அதாவது இஸ்ரேலிய மத ஸ்தலங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வசிக்கும் இஸ்ரேலிய பிரஜைகள் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் உணவு மற்றும் பானங்களை பெறுவதற்கும் பல்வேறு இடங்களில் சபாத் வீடுகள் நிறுவப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாட்டில் சபாத் வீடுகளுக்கு தற்போதுள்ள அச்சுறுத்தல்கள் காரணமாக அந்தந்த போலீஸ் நிலையங்களால் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நாட்டில் வசிக்கும் எந்த ஒரு வெளிநாட்டினரின் பாதுகாப்பிற்கும் ஏதேனும் அச்சுறுத்தல் இருந்தால் தகுந்த பாதுகாப்பை வழங்க போலீசார் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் திடீரென பௌத்த விகாரை வடிவிலான உருவம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. குறித்த உருவமானது முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு அருகில் தனியார் காணி ஒன்றில் உருவாக்கப்பட்டுள்ளது. இரு நாட்களுக்கு முன் உருவாக்கப்பட்டுள்ள குறித்த உருவப்படங்களானது பௌத்த சமயத்தை போதிக்கும் வகையில் மகிந்த தேரரின் இலங்கை வருகையும் பௌத்த மதத்தினை ஸ்தாபித்தலும் என தலைப்பிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு குறித்த உருவமானது இனம் தெரியாத நபர்களினால் கிழித்தெறியப்பட்டுள்ளது. தமிழர் பிரதேசங்களில் பௌத்த விகாரைகள் சட்டவிரோதமாக அமைக்கப்படுவது தொடர்பில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் நகர்ந்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் அமெரிக்க அரசுக்கு எதிராக கடந்த சில நாட்களாக போராட்டம் நடந்து வரும் நிலையில் இந்த போராட்டம் தற்போது வன்முறையாக மாறியுள்ளது. குறிப்பாக ஆப்பிள் ஸ்டோரை போராட்டக்காரர்கள் என்ற பெயரில் மர்ம நபர்கள் சூறையாடியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள ஆப்பிள் ஸ்டோரை உடைத்து பொருட்களை திருடி சென்றதாகவும் கட்டிடத்தின் மீது அமெரிக்க அரசுக்கு எதிரான சுவரொட்டிகளை வரைந்து இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளன. அடிடஸ் மருந்தகம், மரிவானா விற்பனை நிலையம் உட்பட பல இடங்களில் கொள்ளை நடந்துள்ளதாகவும் ஒரு நகை கடையும் சூறையாடப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. லாஸ் ஏஞ்சலஸில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மற்றும் பாலஸ்தீன ஆதரவாளர்களின் போராட்டம் தற்போது வன்முறையாக மாறியுள்ள நிலையில் இந்த வன்முறை தற்போது கொள்ளையாகவும் மாறியுள்ளதை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உடனடி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். தனியார் பொது சொத்துக்களை சூறையாடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க லாஸ் ஏஞ்சலஸ் நகருக்கு அவர் எழுநூறு ராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பதினாறு பில்லியன் டாலர் மதிப்பு புதையலுடன் கண்டுபிடிக்கப்பட்ட கப்பல் வெடித்த உரிமை போர். வரலாற்றிலேயே மிகப்பெரிய பொக்கிஷங்களுடன் மாயமான சென் ஹோசே என்ற ஸ்பானிஷ் கப்பல் விபத்துக்குள்ளான பகுதியை நிபுணர்கள் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளனர். சென் ஹோசே கப்பலில் உள்ள புதையலின் மதிப்பு பதினாறு பில்லியன் அமெரிக்க டாலர் என்றே மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு தற்போது கப்பலில் உள்ள தங்கம், வெள்ளி மற்றும் மரகத கற்களின் உரிமையை கைப்பற்ற பல பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள சட்ட போராட்டத்தை தூண்டியுள்ளது. குறித்த கப்பலானது முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக கரீபியன் கடலில் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிடந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கார்டஹேனா கடற்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட கப்பல் விபத்து உண்மையில் புகழ்பெற்ற சென் ஹோசே கேலியன் தான் என்பதை கொலம்பிய அறிஞர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சென் ஹோசே கப்பலானது ஆயிரத்தி எழுநூற்று எட்டாம் ஆண்டு பிரித்தானியாவின் ரோயல் கடற்படையுடனான கடுமையான போரின் போது மூழ்கியது. ஸ்பானிஷ் வாரிசுரிமை போருக்கு நிதி அளிப்பதற்காக பெருவிலிருந்து ஸ்பெயினுக்கு புதையலை ஏற்றிச் சென்ற அந்த கப்பல் சார்லஸ் வேஜர் தலைமையிலான ரோயல் கடற்படைகளால் முற்றுகையிடப்பட்டது. வெளியான தகவல்களின் அடிப்படையில் போரின் போது அதன் வெடிபொருட்கள் வெடித்து கப்பலையும் அதன் புதையலையும் கடலின் அடிப்பகுதிக்கு அனுப்பி சென்ட் ஜோஸ் கேலியன் பயணம் முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் இடிபாடுகளை கண்டுபிடிக்க நீருக்கடியில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் நிபுணர்கள் தற்போது கப்பலின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளின் புகைப்படங்கள் ஆயிரத்தி எழுநூற்று ஏழாம் ஆண்டு லிமா மின்ஸில் அச்சிடப்பட்ட வெள்ளி நாணயங்களை காட்டுகின்றன. இது காங்சை காலத்தைச் சேர்ந்த, அதாவது ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிக்கு உட்பட்ட சீன பீங்கான் ஆகும். இது மட்டுமன்றி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஐந்தாம் ஆண்டுக்கு முந்தைய அடையாளங்களுடன் பீரங்கிகளும் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தற்போது சென் ஹோசே கப்பலின் புதையல் கண்டுபிடிக்கப்பட்டது யார் உரிமையாளர் என்பது பற்றிய சர்ச்சையை தூண்டியுள்ளது. பல தரப்பினர் உரிமை கோருவதற்கு போட்டியிடுகின்றனர். கொலம்பியா, ஸ்பெயின் மற்றும் பெரு அரசாங்கங்கள் அனைத்தும் தங்கள் உரிமை கோரல்களை முன்வைக்கின்றன. அத்துடன் பெருவியன் சுரங்க தொழிலாளர்களின் பூர்வகுடி சமூகங்களும் சந்ததியினரும் ஒரு பங்கை நாடுகின்றனர். இருப்பினும் கொலம்பியா இந்த கோரிக்கைகளை மறுக்கிறது. மேலும் பத்து பில்லியன் டாலர் வழக்கு நடந்து வருகிறது. இந்த புதையலை யார் சரியாக சொந்தமாக்க வேண்டும் என்ற போட்டி ஏற்கனவே சர்ச்சைக்குரிய பிரச்சனையை தோற்றுவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்.